எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு ஆதரவுக்காய் ஸ்தோத்திரம். அநேக சாட்சிகளை நான் கேட்கும்போது உண்மையாகவே என் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறது. கர்த்தர் இந்த சிறிய ஊழியத்தையும் கர்த்தர் கிருபை நிமித்தம் அவருடைய வசனங்களை இத்தனை நாட்கள் நான் பேசும்படி அவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 12:20 சொல்லுகிறது, கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை முழு இருதயத்தோடு சேவியுங்கள். கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் முழு இருதயத்தோடு கர்த்தரை சேவியுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கெல்லாம் யோசித்து பாருங்கள், நன்மை செய்யும் வரை ஆண்டவர் தேவை தேவை என்று ஓடுவோம். கர்த்தர் அதிசயங்களை செய்யும் போது ஆண்டவர் வேண்டும் வேண்டும் என்று ஓடுவோம். ஒரு காரியத்தை நாம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு காரியம் வாய்க்க வேண்டும், ஒரு வேலை கிடைக்க வேண்டும், ஒரு உயர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தரை தேடி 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 ஓடுகிறது மனிதனுடைய சுபாவமாய் மாறுகிறது. ஆனால் கேட்கிற காரியத்தை கர்த்தர் கொடுத்த பிறகு நீங்களும் நானும் செய்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடினதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை விட்டு பின்வாங்குவதற்கான எல்லா காரியத்தையும் நாம் முயற்சி செய்கிறோம். இன்னைக்கு போனால் என்ன, நாளைக்கு போய்க்கலாம், இன்னைக்கு ஜெபிக்கலன்னா என்ன, நாளைக்கு ஜெபிச்சுக்கலாம், இன்னைக்கு வேதம் வாசிக்கலாம் என்ன, நாளைக்கு வாசிக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் பயங்கரமாய் வேதம் வாசித்தவர்கள், ஒரு காலத்தில் அதிகமாய் ஜெபித்தவர்கள், ஒரு நாள் சபையின் காரியத்திலெல்லாம் உற்சாகமாய் இருந்தவர்கள், ஆனால் இன்றைக்கு இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு பண்ணலன்னா என்ன, நாளைக்கு செஞ்சுக்கலாம் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரை விட்டு பின்வாங்குவதற்கு தான் நம்முடைய இருதயம் எத்தனிக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அவரை விட்டு பின்வாங்காமல் முழு இருதயத்தோடு கர்த்தரை சேவிக்க பழக வேண்டும். முழு இருதயத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். முழு இருதயத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அப்படி நடக்கும் பொழுது நமக்கு என்ன காரியம் நடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 6:33 சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். முழு இருதயத்தோடு நாம் கர்த்தரை தேடும் பொழுது, முழு இருதயத்தோடு கர்த்தரை சார்ந்து நடக்கும் பொழுது, முழு இருதயத்தோடு கர்த்தருடைய காரியங்களை நாம் தலையிடும் பொழுது, நன்றாய் கவனியுங்கள், அவர் இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். இதை உலகத்தில் நீ பார்க்கிற காரியங்கள், இதை வேண்டும் என்று நினைத்து ஏங்குகிற காரியங்கள், ஐயோ இதெல்லாம் எனக்கு கிடைத்தா நல்லா இருக்குமே என்று என்னென்ன காரியத்தெல்லாம் நீங்கள் ஏங்கினீர்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் உங்களுடைய கரத்தில் கொடுப்பார். உங்கள் கரத்தில் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் விரும்புவதை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். எந்த மனுஷனையும் கனப்படுத்துவார். உங்களுடைய விசுவாசத்தை அவர் கனப்படுத்துவார். உங்களுடைய ஜெபத்தை அவர் கனப்படுத்துவார். உங்கள் கண்ணீரை அவர் கனப்படுத்துவார். உங்களுடைய அன்பை அவர் கனப்படுத்துவார். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் உங்களுடைய அன்பை அற்பமாய் நினைக்கலாம், உங்களுடைய கண்ணீரை அற்பமாய் நினைக்கலாம், உங்களுடைய பிரச்சனைகளை போராட்டங்களை அற்பமாய் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் விலையேற பெற்றதாய் பார்க்கிற கர்த்தர் உங்களோடே கூட இருக்கிறார்.
அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். முழு இருதயத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூறுவோம். அவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார், உயர்த்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். அப்பா, கிருபை ஒவ்வொருவரையும் மூடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, முழு இருதயத்தோடு இடத்தில் அன்பு கூர்ந்து ஆண்டவரே உடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவருடைய பிள்ளைகள் கேட்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வாதத்தையும் என் தேவனில் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை பெருகட்டும், தயவு பெருகட்டும், அன்பு பெருகட்டும் ஆண்டவரே. எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளும். இந்த பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும், கனப்படுத்தி நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.